சூப்பர் மெலேடியஸ் ராஜா சாரோட பாட்டில் சூப்பர் சாரி மியூசிக்கில் அருமையான பாட்டு கேட்டு மகிழ்ந்த நண்பர்களே கேட்டு மகிழுங்க நண்பர்களே பேசக்கூடாது பேசக்கூடாது வெறும் பேச்சு ോ ഏതും ഇല്ല വേഗം ഇല്ലേ ലീല കാണേ ആശാർ മനമാലൈ സ്വന്തം കൊണ്ട് മഞ്ചം കണ്ട് ലീല കാണേ ആശാർ பார்வை நீ என் வாழும் நீ என் கவிதை நீ பாடும் ராகம் நீ என் நாதம் நீ என் உயிரும் நீ காலம் யாவும் நானும் சொந்தம் காக்கும் தெய்வம் நீ பாரிலாடும் எங்கும் கொஞ்சம் செல்வம் நீ இளையோ தடை போட்டால் நியாயமா உன்னாலே பசி தூக்கம் இல்லை எப்போதும் நெஞ்சுக்குள் தொல்லை எங்கும் இனிந்த இல்லை ஆசை கூடாது மனமாலை தந்து

La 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 ണിയും നീ കൺമണിയും നീ എൻ കണവും നീ മാള മയക്കം നീ പൊന്മലരും നീ എൻ ഇനവും നീ ഓഞ്ചലാടും പരുവം ഉണ്ട് ഉരുമ തരവിലാടും ഇടയും வர வேண்டும் பல காலம் உனக்காக மனம் ஏங்கி வாடுவே வருகின்ற தை மாதம் சொந்தம் அணுகின்ற மணிமாலை பந்தம் இரவோடும் பகலோடும் இன்பம் ஆசை கூடாது மனமாலை தந்து சொந்தம் மஞ்சம் கண்டு லீலைகள் காண்போவை பேசக்கூடாது பெரும் பேச்சு சுகம் ஓய் ஏதும் இல்லை வேகம் இல்லை லீலைகள் காண்போவை ரா